அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சந்திர கிரகணமான இன்றைய தினம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும். குறிப்பாக விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மீண்டும் செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணம் நிகழ இருக்குதுங்க. இந்த chandra grahan september பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கு. chandra grahan என்பது கதிரவ ஒளியால் ஏற்படும் புவியின் நிழலிற்கும் நிலவு கடந்து செல்லும் போது நிகழ்கிறதுங்க. இந்த chandra grahan எப்போது நிகழ்கிறது என்று பார்க்கும்போது இந்த ஆண்டின் இரண்டாவது chandra grahan september பதினெட்டாம் தேதி இந்திய நேரப்படி காலை ஆறு பதினோரு மணிக்கு நிகழ்கிறதுங்க. இந்த chandra grahan காலை பத்து பதினேழு மணிக்கு முடிவடையும். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு நான்கு மணி ஆறு நிமிடங்களாக இருக்குங்க. இந்த chandra grahan இந்தியாவில் தெரியுமா என்று கேட்டால் இந்த ஆண்டின் இரண்டாவது chandra grahan வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதிகளிலிருந்து சிறப்பாக பார்க்கப்படுங்க. இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது. மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளில் பெனும்பிரல் கட்டம் மட்டுமே தெரியுங்க. அப்படிப்பட்ட இந்த தருணங்கள்ல விருச்சக ராசினியர்கள் என்ன செய்யக்கூடாதவை என்று பார்க்கும்போது கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் பகவானை நினைத்து வழிபட வேண்டுங்க. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டுங்க. கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறியை நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலை செய்யவோ, உணவு உண்ணவோ கூடாது. அது மட்டுமில்லாமல் குறிப்பாக கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாதுங்க. அப்படி விருச்சகராசினியர்கள் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது உணவு மற்றும் தண்ணீரில் தர்பை அல்லது துளசி இலைகளை போட வேண்டும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்குங்க. கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகண காலத்தில் சோஸ்திரங்களை சொல்லி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பன்மடங்காக இருக்குங்க. கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவதால் நன்மைகள் உண்டாகும். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாடு எண்ணற்ற நன்மைகளை உண்டாக்கும். chandra grahan முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்கள் இந்த chandra grahan நிகழக்கூடிய காலகட்டங்களில் இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் உண்டாக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.